Praise the Lord, brothers and sisters. பெராக்காவிலிருந்து ஆண்டவருடைய வசனம் இந்த நாளிலே அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். அந்த வசனம் என்ன சொல்லுகிறதுனா, கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன்னுடைய தான தர்மங்கள் தேவனுடைய சமூகத்திலிருந்து நினைத்தருளப்பட்டது. இப்ப நம்மளுடைய ஜெபம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ஜெபம் தான் பரலோகத்துக்கு ஏறுகிற ஏணியா இருக்குது இல்லையா? ஜெபம் இல்லாம ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையே கிடையாது. எல்லாரும் ஜெபிக்கிறவர்களா காணப்படுறோம். ஒவ்வொருத்தருடைய ஜெபம் ஒரு ஒரு மாதிரியா இருக்குதுல்ல. ஆனா இங்க சொல்றது என்ன, தேவதூதன் உன்னுடைய ஜெபமும் கேட்கப்பட்டது, உன்னுடைய தான தர்மங்களும் நினைத்தருளப்பட்டது. ஆண்டவருடைய சமூகத்துல நினைத்தருளப்படுகிற காரியங்கள்ல நம்ம செய்கிற நற்காரியங்கள், இந்த தான தர்மங்கள் ஒன்றா இருக்கிறது. சிலர் கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் தான தர்மம்லாம் இருக்கட்டும் ஒரு மூலையில, நான் என்ன வரைக்கும் நல்லா பரிசுத்தமா பாவம் இல்லாம வாழறேன் அப்படின்னு நம்ம போகக்கூடாது. வேதத்தினுடைய அடிப்படையில நம்ம என்ன செய்யணும்னா, தான தர்மங்கள் நம்மளால முடிஞ்சாக்கா முடிஞ்சவங்க மற்றவர்களுக்கு தான தர்மங்களை செய்யலாம். கொர்நேலியு போல. கொர்நேலியு யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு ஜென்டைல் தான். அவர் பட்டாளத்துல, இத்தாலியா நாட்டுல பட்டாளத்துல ஒரு நூற்றுக்கு அதிபதி. அவர் வந்து பேதுரு கிட்ட ஐக்கியம் கொள்றதை எல்லாரும் கண்டிக்கிறாங்க, ஏன் நீ புறமதஸ்தான் கிட்ட போற? அப்போ வந்து அவர் சொல்றாரு, அப்படி இல்லை, ஆண்டவர் வந்து எல்லாரையும் பரிசுத்தப்படுத்த சித்தமா இருக்கிறார் இல்லையா? அதனால நம்ம என்ன செய்யணும்னா, இந்த நாட்கள்ல இந்த அவன் புறமதஸ்தான்ன்றதை ஆண்டவர் பார்க்கல, அவனுடைய நற்காரியங்களை வந்து அவன் ஜெபிச்சிருக்கிறான், அதை பார்த்திருக்கிறாரு, தான தர்மங்களை பார்த்திருக்கிறாரு. நம்ம ஆண்டவரை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல தேவன்ல. நம்ம கிட்ட என்னன்னா 1000 தப்பு இருந்தா கூட ஏதாவது ஒரு நன்மை இருந்தா அதை பாயிண்ட் அவுட் பண்ணி எடுத்து அதன் மூலமா நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார்ல. ஜபம்ன்றது ஒரு வைட்டலான இது நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு. குடும்ப ஜபம், தனி ஜபம், உள்ளமுடைஞ்சு ஜபிக்கிற ஜபம், தேசத்திற்காக ஆத்துமா பாரத்தோட ஜபிக்கிறது, நிறைய ஜபங்கள் இருக்குது. இப்போ தானியேலை பார்த்தீங்கன்னா, தானியேல் தானம் தர்மம் செய்த மாதிரி சொல்லப்படலை. ஆனா அவர் என்ன பண்ணாரு, ஒரு வாஞ்சையா ஜபத்துல மும்முறையும் ஆண்டவரை தொழுது கொண்டார். ஆனா அந்த ராஜா நிறுத்தின சிலையை கூட மதிக்காம அந்த நேரத்திலயும் அவர் ஆண்டவரை வந்து நோக்கி ஜெபிக்கிறவரா காணப்பட்டார். அப்ப அவருக்கு வந்து வசனமும் இது மாதிரிதான் ஏறக்குறைய, பிரியமான புருஷனே, நீ வேண்டிக்குள்ள தொடங்கின போதே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது அப்படின்ட்டாரு. ஆண்டவர் மேல இருந்து தேவதூதன் மூலமா மெசேஜ் அனுப்பிட்டார். அப்போ வந்து ஜபங்கள் எப்படி கேட்கப்படுது? சுத்த இருதயம் உள்ளவருடைய ஜபம் கர்த்தருக்கு பிரியமா இருக்குது. வேதம் சொல்லுகிறது தான். நம்ம ஜபிக்கிறோம், உதட்டளவுல ஜபிச்சுட்டு இருதயத்துல நம்ம களங்கத்தை வச்சிருந்தோம், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை வச்சிருந்தோம்னா அந்த ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படாது. நிறைய பேர் சொல்லுகிற விஷயம்னா, என் ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படலை, ஜஸ்ட் நின்று நிதானிக்கணும். நம்ம ஜெபம் இன்னும் கேட்கப்படலை, நம்முடைய ஜெபத்திற்கு பதில் வரல அப்படின்னாக்கா நம்மளை நாமே ஆராய்ஞ்சு பார்க்கணும், எந்தெந்த இடத்துலலாம் தவறி இருக்கிறோம் அப்படின்னா. அழகா எப்போ நம்மளை நிதானிக்க ஆரம்பிக்கிறோமோ உடனே ஆவியானவர் வந்துருவார் லிஸ்டோட. டக் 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 டக்னு நம்மளுக்கு ஒன்னா அவங்க வந்து கண்டித்து உணர்த்துகிற தேவனா இருக்கிறார் இல்லையா? கடிந்து கொள்ளும் பொழுதுதான் நம்ம என்ன செய்வோம், ஆண்டவருக்கு உண்மையுள்ளவர்களா வாழ்வோம் இல்லையா? அப்போ ஆண்டவர் வந்து கண்டித்து நம்மளுக்கு சிலதெல்லாம் ஹைலைட் பண்ணி காமிப்பார். நம்ம அதெல்லாம் புறம்ப தள்ளிட்டு ஜபத்துக்கு நம்மளை நம்ம இருதயத்தை சுத்தமுள்ளவர்களா நம்மளால முடிஞ்சாக்க நற்காரியங்களை செய்யணும். நற்காரியங்களை ரோமர்ல கொடுக்கப்பட்டிருக்குது. நற்காரியங்களை ஓயாம சோர்ந்து போகாம செய்யறவங்களுக்கு தேவன் என்ன செய்வார்? நித்திய ராஜ்யத்தை கொடுப்பார். நித்திய ராஜ்யத்திற்காக தானே நம்ம இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த வாழ்க்கையின் அடிப்படையில தான் நம்மளுக்கு நித்திய ராஜ்யம் வரப்போகுது. அதனால ஜபன்றது it's a holy communication between God and man. அந்த ஹோலி கம்யூனிகேஷனை நம்ம அசிங்கப்படுத்தாதபடிக்கு நம்ம யாரோட பேசுறோன்றது நம்மளுக்கு முதலாவது தெரியணும். துதி முதலாவது இருக்கணும். அதுக்கப்புறமா அவருடைய நன்மைகளுக்கு நம்ம வந்து thanks சொல்றவங்களா இருக்கணும். ப்ரைஸ் பண்ணிட்டே இருக்கணும் அவரை. அதுக்கப்புறமா சும்மா ஜஸ்ட் ஹைலைட் பண்ணி விடணும் நம்மளுடைய தேவைகள் எல்லாம். ஆண்டவருக்கு நம்முடைய தேவைகள் தெரியும். நம்ம என்னத்தை ஜபிக்க போறோன்றதும் அவருக்கு தெரியும். அதனால நம்ம ஜபத்துல வந்து ரொம்ப கரெக்டானவர்களா வார்த்தைகளை நல்லா பரிசுத்தமுள்ள தேவன்கிட்ட பேசுறோன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜெபிப்போம். ஜெபம்ன்றது பரலோகத்திற்கு நம்மளை ஏத்தி விடுகிற ஒரு ஏணியா இருக்குது. அதனால நம்ம வந்து டெய்லி ஜெபிப்போம். தனி ஜெபம், குடும்ப ஜெபம் இம்மட்டும் பண்ணாம இருந்தோம்னா பண்ண ஆரம்பிப்போம். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை அள்ளித்தர ரெடியா இருக்கிறாரு. அதுக்குரிய சில எலிஜிபிலிட்டிஸ் இருக்குது. அதனோட போய் தான் நம்ம அவருடைய பிளெஸிங்ஸை பிடிக்கணும். அதனால ஆண்டவர் நல்லவரா, எல்லாருக்கும் கிருபை மிகுந்தவரா இருப்பாராக. கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பெராக்காவில் கூடுவோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுவோம், பாடுவோம்.